நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, எல்லா பேரும் நீங்க வந்து கேட்டுட்டு இருந்தீங்க எங்க ஊர் மாவட்டத்திற்கு எப்ப வேலை வாய்ப்பு வரும்னு சொல்லிட்டு. இதோ இரண்டாவது சுற்று வந்து பாத்தீங்கன்னா வேலைவாய்ப்பு மறுபடியும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி வந்து இரண்டு மாவட்டங்களுக்கு இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல் வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு மாவட்டங்களுக்கு வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ண கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் பை ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அபிஷியல் வெப்சைட். நமது தமிழ்நாட்டிலிருந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரக்கூடிய எல்லா வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் இந்த வெப்சைட்ல தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இரண்டாவது சுற்றுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஆல்ரெடி வந்து இரண்டு மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதோட அப்டேட் வந்து நம்ம வந்து போட்டாச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் பார்க்க போறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்குது. சரியாக மூன்று நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து டைம் வந்து கொடுத்திருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்னா therapist, special educator, behavioural therapy, social worker. So இந்த போஸ்டிங் தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு வந்து பார்த்தலாம். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா வந்து உங்களுக்கு மூன்று வகையான போஸ்டிங் இருக்கு. அந்த மூன்று வகையான போஸ்டிங்ல இதுல எது வேணா மென்ஷன் பண்ணிக்கலாம். மூன்று போஸ்டிங்குமே நீங்க அப்ளை பண்ண நினைச்சீங்கன்னா தனித்தனியா வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போட்டு தனித்தனி டாக்குமெண்ட் எல்லா செட் ஆஃப் டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டு மூன்று பாத்தீங்கன்னா இன்னொரு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். எல்லா டாக்குமெண்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் வாங்கி அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிருக்கணும். இந்த இடத்துல உங்க போட்டோ ஒட்டிக்கோங்க, சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. உங்களோட பர்த் சர்டிபிகேட்ல என்ன எப்படி நேம் இருக்குதோ அதே வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபாதர் நேம் வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து பாத்தீங்கன்னா டேட் மந்த் இயர் வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய ஏஜ் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. எஜுகேஷன் குவாலிபிகேஷன் நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எவ்வளவு மார்க்ஸ் எடுத்துருக்கீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கம்யூனிட்டி, அதாவது நீங்க என்ன ஜாதியை சார்ந்தவர்கள் அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க.
உங்களோட கரண்ட் அட்ரஸை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களோட மொபைல் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இமெயில் ஐடி இருந்துச்சுன்னா வந்து கொடுத்துருங்க. பட் நீங்க இமெயில் ஐடி எல்லா பேருமே நம்ம வந்து வச்சிருந்திருப்போம். ஸோ அதை வந்து கொடுத்துருங்க. ப்ரியாரிட்டி பேசிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு டிரான்ஸ்ஜெண்டர், இல்லைன்னா உடல் ஊனமுற்றல், இல்லைன்னா டெஸ்டியூட் ஒய்ஃப், இல்லைன்னா டெஸ்டியூட் விண்டோ. ஸோ இந்த இருக்கிறவங்க எதா இருந்தாலும் சரி நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அது வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு passport size photo, latest photo இருக்கணும். அது உங்களோட birth certificate and tenth twelfth mark sheet, உங்களோட எஜுகேஷன் ஃபுல் மார்க் ஷீட்டு, அதே மாதிரி தமிழ் வழியில படிச்சிருந்தீங்கன்னா அதோட மார்க் ஷீட்டு, உங்களுடைய ப்ரூஃபுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து வாங்கியிருக்கிறது, இல்லைன்னா ஓட்டர் ஐடி, இல்லைன்னா முனிசிபாலிட்டி, இல்லைன்னா டாக்ஸ், கார்பரேஷனு, பஞ்சாயத்து கார்டு, இந்த மாதிரி இந்த ஏதாவது ஒண்ணு, Aadhaar card, ration card. So இந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிபிகேட், குரூப் ஏ அல்லது குரூப் பி ஆபீசர் கிட்ட போயிட்டு சர்டிபிகேட் வாங்கியிருக்கக்கூடிய அந்த இது. அதே மாதிரி ஹெட் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ல போயிட்டு நீங்க உங்களுடைய கேரக்டர் ஆஃப் சர்டிபிகேட் வந்து வாங்கி இருந்திருக்கணும். உடல் ஊனமுற்றல இருந்தீங்க அப்படின்னா அதோட சர்டிபிகேட், அதே மாதிரி வந்து ஏதாவது வந்து எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சுன்னா அதோட certificate, N O C certificate, special record ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட். இந்த பன்னெண்டு சர்டிபிகேட்டுமே வந்து கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிக்கணும். செல்ஃப் அட்டஸ்டட் வந்து எடுத்திருந்திருக்கணும். ஒரு கிரீன் சிக்னேச்சர் ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறது அப்ளிகேஷன் ஃபார்ம். சோ இப்ப நம்ம திரையில பார்த்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுதான் வந்து நண்பர்களே application form. Occupational therapist, special educator, behavioural therapy, social worker, தலா ஒரு ஒரு காலி பணி மூன்று காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலிருந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா H T T P Virudhunagar dot nic dot in. So இந்த வெப்சைட் மூலியமா தான் நம்ம வந்து இப்போ எடுத்து காமிச்சோம். ஸோ ஒன்ஸ் நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து ஃபில் பண்ணிட்டு நீங்க வந்து ஒண்ணு நேர்ல கொண்டு போய் சப்மிட் பண்ணலாம், இல்லைன்னா தபால் மூலியமாக அனுப்பலாம். ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்குள்ள உங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்குபேஷனல் தெரபிஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு நாற்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். மாதம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து சம்பளம், டிகிரி வந்து முடிச்சிருந்தாலே போதும். ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஃபார் பிஹேவியரல் தெரப்பிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு நாற்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். ஒரு காலி பணியிடங்கள், மாதம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்து வந்து சோசியல் ஒர்க்கருக்கு வந்து அப் டு நாற்பது வயசு இருந்தாலே போதும், ஒரு காலி பணியிடங்கள், மாதம் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பளம். மாஸ்டர் சோசியல் ஒர்க்கு எம்எஸ்டபிள்யூ நீங்க எடுத்து படிச்சிருந்திருக்கணும். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா நம்ம போடுற டெய்லி போடுற வீடியோ நீங்க பார்த்தா மட்டும்தான் நம்ம கொடுக்குற அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணாதுங்க, கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீடியோ பாக்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து பாக்குறீங்க. எங்களுக்கு நீங்க ஒரு மிகப்பெரிய உதவி செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நாங்க கொடுக்குற டெய்லி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு ஊண்டுகோலா இருக்கும். அது மட்டும் இல்ல நண்பர்களே, நீங்க tnpsc படிச்சிட்டு இருக்கீங்களா? இப்ப குரூப் ஃபோருக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரியாக Tamil, maths, science, social current affairs தனித்தனியா வந்து கொடுத்துருக்கோம். மேக்ஸ் tnpsc எக்ஸாம் எடுத்துட்டீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு மார்க்குக்கு வந்து கேட்பாங்க. சோ அதே மட்டும் இல்லாம tneb இருக்கட்டும், அதே மாதிரி போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும், central government exam, S S exam, banking sector, railway துறை, போஸ்ட் ஆபீஸ், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே மெட்டீரியல் கொடுத்துருவோம். அதே மாதிரி TNEBக்கு ஏஇ, ஜேஏ, அசல் போஸ்டிங் தனித்தனியாக வந்து கொடுத்துருவோம். இதே மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்தே நீங்க வாங்கிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.